ஆட ஆனா ஒன்னாத்த நடக்காத கல்யாணத்துக்கு அப்படியே நடக்க போற மாதிரி பில்டப் கொடுக்குறீங்களே, உங்களுக்கு தைரியம் ஜாஸ்தி தான்.
தாமரை வேண்டாம், தேவையில்லாம என்ன வம்புக்கு இழுக்காத.
அத்தை, வம்பிழுத்தது நான் இல்ல, உங்க மகன்தான். நேத்து தேவையில்லாம என்கிட்ட வம்பிழுத்து அத அந்த கல்யாண பொண்ணு பார்த்து இப்படியெல்லாம் பிரச்சனை வெடிக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினது. இதுக்கு எந்த வகையில நான் காரணம்னு சொல்லுங்க. நீங்க ஏதாவது சொல்லணும்னா உங்க மகனை தான் சொல்லணும். ஏன் மாமா, நான் எத்தனை தடவை வேணாம் வேணாம்னு சொன்னேன், நீங்க என் பேச்ச கேட்டீங்களா?
தாமரை வேண்டாம்.
அததான் நானும் சொன்னேன். நீங்க என் பேச்ச கேட்டிருந்தா உங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா?
ஏ தாமரை, நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க.
அப்படிதான் பேசுவோம். ஆமா, எந்த தைரியத்துல இப்படி பட்டு சேலை கட்டி நகைய போட்டுக்கிட்டு அங்க வஸ்திரம் எல்லாம் போட்டு மேக்கப் எல்லாம் போட்டுக்கிட்டு மணமேடைக்கு வரீங்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல போன் கால் வரப்போகுது. அந்த எம்எல்ஏ குய்யோ முய்யோன்னு கத்தி உங்க வீட்டு மகனுக்கு எங்க வீட்டு பொண்ண கட்டித்தர முடியாது, இந்த கல்யாணம் நின்னு போச்சுன்னு சொல்ல போறாரு. இந்த ஹால்ல உங்களுக்காக இருக்கல மணமேடை, அதெல்லாம் கழட்டுறதுக்கு ஆளுங்க வர போறாங்க.
ஏய் தாமரை, இரு இரு. ஆமா, நடக்காத கல்யாணத்துக்கு எதுக்கு உங்களுக்கு இவ்ளோ மேக்கப்? இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆக போது பேக்கப்.
இன்னைக்கு ஹெவி ட்ராமா காத்துக்கிட்டு இருக்கு.
ம்.
வாமா பாவம்.
ஆ.